சமீபத்தில் ஒரு ஆய்வில் உண்மையான நல்ல நண்பர்கள் இருக்கவங்க நீண்ட நாள்கள் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் அவங்க லைஃப் லாங் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்னும் அந்த ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஓகேங்களா. ஆனால் நண்பர்களில் நல்ல நண்பர்கள் கெட்ட நண்பர்கள் அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா. அதாவது ஃபேக் ஃப்ரெண்ட்ஸ் குட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா. இந்த ஒரு வீடியோ உங்கள் லைஃப்பில் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், ஓகேங்களா. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் அந்த பெல் ஐக்கான தூக்கி ஆளில் போட்டுக்கோங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஓகேங்களா. ஸோ அதாவது ஃபேக் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு இடையில நிறைய ப்ராப்ளத்தை உருவாக்குவாங்க. உங்கள் இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய ஏமாற்றுவாங்க. அதாவது உங்கள் இடத்துலேருந்து பார்க்கும்போது நிறைய ஏமாற்றுவாங்க. அவங்க இடத்துலேருந்து பார்த்தா நம்ம என்ன நினைப்போம், உண்மையை தாண்டா பேசுகிறாங்க, உண்மையை தாண்டா பண்ணுறாங்க அப்படின்னு நினைப்போம். பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ விஷயம் ஏமாற்றுவாங்க, ஓகேங்களா. ஒரு பர்சன் எப்படி உண்மையானவங்களா கெட்டவங்களா அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கிறது, ஓகேங்களா, தீர்மானிக்கிறது அப்படின்னா, ஒரு உண்மையான ஃப்ரெண்டு எப்போவுமே காலப்போக்கில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் உண்மையாக இருக்கானா பொய்யா இருக்கானா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சிடும், ஓகேங்களா. அவங்க நம்மக்கிட்ட நடந்துக்கிற விதம், அவங்க நடத்த இதுலேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அவங்க நம்மக்கிட்ட உண்மையாக இருக்காங்களா பொய்யா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி, ஓகேங்களா. எப்போவுமே ஒரு உண்மையான ஃப்ரெண்ட் அப்படிங்கிறவன் எல்லா சுச்சுவேஷன்லேயும் நம்ம கூட இருப்பான். எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் சரி, கஷ்டத்துலேயும் சரி, சந்தோஷத்துலேயும் சரி, எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் சரி நம்மளை விட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஃப்ரெண்ட் நினைக்கவே மாட்டான், ஓகேங்களா. எப்போவுமே ஒரு நல்ல ஃப்ரெண்டு நம்மக்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்கவே மாட்டான், ஓகேங்களா. அது உண்மையாக இருக்கட்டும் பொய்யா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஓகேங்களா. அது தப்பாக கரெக்டாங்கிறது மேட்டர் கிடையாது. அந்த எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மக்கிட்ட ஓப்பனாக ஷேர் பண்ணுறோம், ஓகேங்களா. ஸோ நம்மளோட ஃபீலிங்ஸை அவனோட ஃபீலிங்ஸாக நினச்சி ஃபீல் பண்ணுவான். நமக்காக அவ்வளோ விஷயம் பார்த்து பார்த்து பண்ணுவான். நமக்காக எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்து போவான். நம்ம எங்கே கூப்பிட்டாலும் வருவான் போவான். எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் நமக்காக ஃபஸ்ட்டு குரல் கொடுக்குற ஒரு பர்சன் அப்படின்னா அந்த ஒருத்தராக தான் இருப்பாங்க, ஓகேங்களா. ஒரு நண்பன் தன்னோட ஃப்ரெண்டு யோசிக்காமல் எல்லாத்தையும் பண்ணுவான், ஓகேங்களா. தன்னோட ஃப்ரெண்டு ஜெயிச்சிட்டான் அப்படின்னா எந்த ஒரு நண்பனும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உண்மையான நண்பன் பொறாம பட மாட்டான், ஓகேங்களா. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பொறாமையே பட மாட்டான், ஓகேங்களா. ஸோ தன்னோட ஃப்ரெண்டோட வெற்றி தன்னோட வெற்றியாக நினச்சி கொண்டாடுறது தான் ஒரு உண்மையான நண்பன், ஓகேங்களா. ஸோ ஃபேக் ஃப்ரெண்ட் அப்படின்னா என்ன செய்வான், நிறையா நம்மக்கிட்ட பொய் சொல்லுவான், ஓகேங்களா. தன்னோட தேவைக்கு மட்டும் நம்மளை யூஸ் பண்ணிட்டு, அதாவது இந்த கேரி பேக் கண்ணாடி மாதிரி நம்மளை தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணிட்டு தேவையில்லை அப்படின்னா தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க, ஓகேங்களா. நம்ம கூடவே இருந்து நம்மளை பற்றி புறம் பேசுறது, அடுத்தவங்ககிட்ட தாழ்ந்து பேசுறது, இழிவாக பேசுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவோம், ஓகேங்களா. ஸோ சமயம் பார்த்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம முதுகில் குத்தி நம்பிக்கை துரோகியாக கூட சம் ஃபேக் ஃப்ரெண்ட்ஸ் மாறுவாங்க, ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி தாங்க. ஸோ உங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல ஃப்ரெண்ட் இருந்தாங்க அப்படின்னா ஸோ மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, ஓகேங்களா. உங்களை பற்றி மற்றவங்ககிட்ட எப்போவுமே ஒரு உண்மையான நண்பன் உங்களை பற்றி தாழ்வாக பேசவே மாட்டான், ஓகேங்களா. ஃப்ரெண்ட் அப்படிங்கிறவன் யார்? நண்பன் எப்போவுமே கிடைக்கிறது அப்படிங்கிறது ஸோ கடவுள் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா. உங்கள் லைஃப்பில் அப்படி ஒரு ஃப்ரெண்டு இருக்கானா அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இது உங்கள் VKEDITS, நான் உங்கள் விகே. டாடா, பை.